Goat திரைப்படத்தை பொறுத்தவரையில ஆரம்ப கட்டத்திலிருந்து நிறைய விமர்சனங்களை தான் அதிகமா எதிர்கொண்டு வந்தது. குறிப்பா vijay அவர்களுடைய அந்த டீனேஜ் சிஜி கதாபாத்திரங்கள் வந்து பார்க்கும்போது மிகப்பெரிய ட்ரோல் ஆனது. அது vijay அவர்களுக்கு பொருந்தாத ஒரு கதாபாத்திரமாக இருந்ததெல்லாம் நிறைய விமர்சனங்கள் இருந்தது. ஆனா பாடல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு ட்ரோல் ஆனது. ஆனா அதுக்கெல்லாம் வந்து ஒரு செய்த தவறுக்கெல்லாம் ஒரு பிராயச்சித்தமாக வந்து வெங்கட் பிரபு இந்த ட்ரைலர்ல தரமான சம்பவமா கொடுத்திருக்காரு. இருபத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நோக்கி செல்லக்கூடியவர் என்பது என்று பார்க்கும்போது இந்த திரைப்படம் அரசியல் கலந்த ஒரு கலவையாக இருக்குமா, அரசியல் வாடை இந்த திரைப்படத்தில் இருக்குமான்னு பார்க்கும்போது இதுல வரக்கூடிய அந்த ஒரு வசனமே vijay அவர்களுடைய இந்த அரசியல் பின்னணியை குறிக்கிற மாதிரி தான் ஒரு வசனம் இருக்கு. உங்களை லீட் செய்ய போகிறது ஒரு புதிய லீடர்னு சொல்றக்கூடிய அந்த வார்த்தை வந்து இந்த தமிழ்நாடு அரசியல்ல vijay அவர்களுடைய என்ட்ரியை உங்களை லீட் பண்ணக்கூடிய அரசியல் தலைவர்கள்ல புதிய ஒரு லீடர் தான் உங்களை இனிமே மீட் பண்ண போகிறார் என்ற அந்த அரசியல் தலைவர் வரப்போகிறார் என்பதை எடுத்து காட்டுற மாதிரி தான் இந்த அரசியல் வசனம் அந்த வசனம் அமைஞ்சு இருக்கிறதா சொல்லலாம். வயசாயிடுச்சுங்க, இனிமே நான் என்ன செய்ய முடியும்னு சொல்லக்கூடிய அந்த தந்தை vijayக்கான அந்த கதாபாத்திரத்துல ஒய்ஜி மகேந்திரன் அவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த பூஸ்ட் வந்து ரொம்ப பூஸ்ட் பம்ப்ஸ் கொடுக்கக்கூடிய அளவுல vijay ரசிகர்களுக்கு அமைஞ்சிருக்கலாம். Lion is the always the lion சொல்லக்கூடிய அந்த ஒரு கருத்து மிகப்பெரிய அளவுல vijay ரசிகர்களுக்கு ஒரு பெரிய எல்லா இடத்துல போனாலும் இந்த டைலாக்கை பேசக்கூடிய அளவுல அது வந்து கொண்டு போய் சேர்த்துணுன்ற அளவுக்கு அந்த வார்த்தை இருக்கு. காந்தி அவர்களை பெயரை கொண்டு vijay அவர்கள் சரக்கடித்திருக்கார் என்பது மட்டும் தெல்ல தெளிவாக இந்த GOAT திரைப்படத்துல நம்ம ட்ரைலர்லயே வந்து பார்க்கலாம். கேடகம் நேயர்களுக்கு வணக்கம். vijay அவர்களுடைய இந்த GOAT திரைப்படம் மிக தரமான ஒரு சம்பவமா அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். குறிப்பா ஏற்கனவே வெளியான இந்த GOAT திரைப்படத்தின் பாடல்கள்லாம் மிகப்பெரிய ட்ரோல் ஆகி ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றமாகவே அமைந்தது. அதற்கெல்லாம் வந்து வெங்கட் பிரபு அவர்கள் வந்து இந்த ட்ரைலரை எந்த மாதிரி கொடுக்க போகிறாருன்னு நிறைய எதிர்பார்ப்புகள் இருந்து வந்த நிலையில vijay அவர்களுடைய ரசிகர்களை வந்து பூர்த்தி செய்யும் விதமாக அவர்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும் விதமாகவே இந்த GOAT trailer ஆனது அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட மூன்று நிமிடங்களுக்குள்ள வரக்கூடிய இந்த ட்ரைலர்ல வந்து மிகப்பெரிய ஒரு சண்டை காட்சிகளாகவே அமைந்திருக்குன்னே சொல்லலாம். அந்த வகையில இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு சண்டை காட்சிகள் அமைந்த ஒரு திரைப்படமாக தான் இருக்கணும்னு நம்ம எதிர்பார்க்கலாம். GOAT திரைப்படத்தை பொறுத்தவரையில ஆரம்ப கட்டத்திலிருந்து நிறைய விமர்சனங்களை தான் அதிகமா எதிர்கொண்டு வந்தது. குறிப்பா vijay அவர்களுடைய அந்த டீனேஜ் சிஜி கதாபாத்திரங்கள் வந்து பார்க்கும்போது மிகப்பெரிய ட்ரோல் ஆனது. அது vijay அவர்களுக்கு பொருந்தாத ஒரு கதாபாத்திரமாக இருந்ததெல்லாம் நிறைய விமர்சனங்கள் இருந்தது. ஆனா இந்த ட்ரைலர்ல பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அந்த சிஜி டீம் மிகப்பெரிய அளவுல ஒரு ஸ்கோர் பண்ணியிருக்காங்கன்னே சொல்லலாம். சிஜி டீம் பயங்கரமான ஸ்கோர் பண்ணியிருக்காங்க, செம்மையா ஒர்க் அவுட் பண்ணியிருக்காங்க. அந்த vijay அவர்களுடைய அந்த டீனேஜ் கதாபாத்திரமும் vijayயுடைய தந்தையாக நடிக்கக்கூடிய அந்த கதாபாத்திரமும் இரண்டும் வந்து மீட் பண்ணும் போது மிக துல்லியமாக மிக சூப்பரா பண்ணியிருக்காங்க. அந்த கதாபாத்திரத்தை சரியான அழகா வடிவமைச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். அதை சரியான அளவுல இயக்கியிருக்கார் வெங்கட் பிரபுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு மிக அழகா நம்ம புரிந்து கொள்ளக்கூடிய வகையில அந்த ட்ரைலர்லயே நம்ம பார்க்கலாம், எதிர்பார்க்கலாம். இந்த வகையில பார்க்கும்போது இந்த ட்ரைலர் வந்து vijay ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அளவுல ஒரு பூர்த்தி செய்திருக்குன்னு தான் சொல்லலாம். இருக்கிற அந்த பாடல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு ட்ரோல் ஆனது. ஆனா அதுக்கெல்லாம் வந்து ஒரு செய்த தவறுக்கெல்லாம் ஒரு பிராயச்சித்தமாக வந்து வெங்கட் பிரபு இந்த ட்ரைலர்ல தரமான சம்பவமா கொடுத்திருக்காரு. குறிப்பா கூல் சுரேஷ் அளவுக்கு இறங்கி வேலை பார்த்த அர்ச்சனா கல்பாத்தி அவர்களுக்கு அவர்களுடைய இந்த படம் வந்து பெரிய அளவுல போய் கொண்டு போய் சேர்த்திருக்காங்கன்னே சொல்லலாம். பெரிய அளவுல அவர் வந்து நிறைய விளம்பரங்களை பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். கூல் சுரேஷ் அளவுக்கு இறங்கி வேலை பார்த்திருக்காங்கன்னு சொல்லலாம். இறங்கி வேலை விளம்பரம் செஞ்சு செம்மையை கொண்டு போய் சேர்த்துட்டாங்கன்னு சொல்லலாம். ஆனா இதுல வரக்கூடிய அந்த காட்சிகள், இந்த சண்டை காட்சிகள்லாம் பார்க்கும்போது vijay அவர்கள் நேரடியாக அரசியல் களமாடக்கூடியவர், இருபது இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நோக்கி செல்லக்கூடியவர் என்று என்று பார்க்கும்போது இந்த திரைப்படம் அரசியல் கலந்த ஒரு கலவையாக இருக்குமா, அரசியல் வாடை இந்த திரைப்படத்தில் இருக்குமான்னு பார்க்கும்போது இதுல வரக்கூடிய அந்த ஒரு வசனமே vijay அவர்களுடைய இந்த அரசியல் பின்னணியை குறிக்கிற மாதிரி தான் ஒரு வசனம் இருக்கு. அதாவது உங்களை லீட் செய்ய போகிறது ஒரு புதிய லீடர்னு சொல்றக்கூடிய அந்த வார்த்தை வந்து இந்த தமிழ்நாடு அரசியல்ல vijay அவர்களுடைய என்ட்ரியை உங்களை லீட் பண்ணக்கூடிய அரசியல் தலைவர்கள்ல புதிய ஒரு லீடர் தான் உங்களை இனிமே மீட் பண்ண போகிறார் என்ற அந்த அரசியல் தலைவர் வரப்போகிறார் என்றதை எடுத்து காட்டுற மாதிரி தான் இந்த அரசியல் வசனம், அந்த வசனம் அமைஞ்சு இருக்கிறதா சொல்லலாம். அது இந்த படத்துல ஒரு அரசியல் வசனமாவே நம்ம பார்க்கலாம். அதே நேரத்துல இந்த GOAT திரைப்படம் வந்து அடிச்சு தும்சம் பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம். பிரேம்ஜியும் யுவன் சங்கர் ராஜாவும் மிக சூப்பரா அடிச்சு கிளப்பி இருக்காங்க. யுவன் சங்கர் ராஜா மீது பயங்கரமான விமர்சனங்கள் எதிர்கொள்ளப்பட்டது. அவர் வந்து வார்த்தையே வாயிலிருந்து வெளிவராத அளவுக்கு போய் மறைஞ்சு இருந்தாருன்னே சொல்லலாம். ஆனா இனிமேல் வந்து அவரை பத்தி நம்ம பேச முடியாத அளவுக்கு அடிச்சு தும்சம் பண்ணியிருக்காரு. இந்த இந்த ட்ரைலர்லயே பார்க்க போகும்போது அப்படிதான் தெரிகிறது. அதே நேரத்துல இந்த திரைப்படத்துல தீவிரவாதியாகவும் மிகப்பெரிய ஒரு கொடூர வில்லனாகவும் மோகன் அவர்களை வந்து காட்டியிருக்காங்க. மோகன் அவர்கள் வந்து ஒரு ரீஎன்ட்ரினா இந்த மாதிரி தான் ரீஎன்ட்ரி இருக்கணும். மோகன் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ரீஎன்ட்ரியாகவும் வரவேற்பு கொடுக்கக்கூடிய ஒரு திரைப்படமாகவும் எஸ் ஜே சூர்யா அவர்களுக்கு ஈக்குவலான ஒரு வில்லன் நமக்கு வந்துட்டாரு, கிடைச்சிட்டாருன்ற அளவுக்கு மோகன் அவர்களை வந்து கொண்டு வந்து வெங்கட் பிரபு நிறுத்தி இருக்காருன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரா வந்து இந்த ட்ரைலர் வந்து கொடுத்து ரசிகர்களுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுத்திருக்காங்க. அதே நேரத்துல வயசாயிடுச்சுங்க, இனிமே நான் என்ன செய்ய முடியும்னு சொல்லக்கூடிய அந்த தந்தை vijayக்கான அந்த கதாபாத்திரத்துல ஒய்ஜி மகேந்திரன் அவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த பூஸ்ட் வந்து ரொம்ப கூஸ் பம்ப்ஸ் கொடுக்கக்கூடிய அளவுல vijay ரசிகர்களுக்கு அமைஞ்சிருக்கலாம். Lion is the always the lion சொல்லக்கூடிய அந்த ஒரு கருத்து மிகப்பெரிய அளவுல vijay ரசிகர்களுக்கு ஒரு பெரிய எல்லா இடத்துல போனாலும் இந்த டைலாக்கை பேசக்கூடிய அளவுல அது வந்து கொண்டு போய் சேர்த்துருன்ற அளவுக்கு அந்த வார்த்தை இருக்கு. அந்த கருத்தை சொல்லக்கூடிய அந்த ஒய்ஜி மகேந்திரனுக்கும் இந்த திரைப்படம் ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்பை கொடுக்கும்ன்றதை நம்ம சொல்லலாம். அதே நேரத்தில் இந்த திரைப்படத்தில் நடித்திருக்கக்கூடிய பிரசாந்த் அவர்கள், பிரபுதேவா அவர்கள், ஸ்னேகா, லைலான் ஒரு நைன்டி கிட்ஸ் கூட்டணி முழுக்க இந்த திரைப்படத்துல வந்து அமைஞ்சி இருக்கும்போது இந்த திரைப்படம் எப்படி இருக்கும்னு பார்க்கும்போது விஜயோடைய அவர்களுடைய டீமாகவே இந்த பிரபுதேவா பிரசாந்த் அவர்கள் தான் செயல்படும் போது மிகப்பெரிய அளவுல சூப்பரா கொண்டு போய் இந்த திரைப்படத்தை ஒரு ஒரு கலவையான ஒரு சரியான பாணியில ரசிகர்களிடம் கொண்டு சேர்த்துருவாங்கன்றதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. கோட் திரைப்படம் வந்து எத்தனையோ விமர்சனங்களை எதிர்கொண்டாலும் இந்த திரைப்படம் வசூலில் வாரி குவிப்பது உறுதியாகிவிட்டதுன்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட செப்டம்பர் ஐந்தாம் தேதி இந்த திரைப்படம் வெளியாகிறது. அதற்கு முன்பாகவே வெளியாகுமா ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை மனசுக்குள்ள ஏற்படுத்தியிருக்கு vijay ரசிகர்களுக்கு சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த திரைப்படம் ஒரு பயங்கரமான ஒரு திரைப்படமாக அமைஞ்சிருக்கிறது. எனிவான் can one stop மீன்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு டைலாக் வந்து vijay ரசிகர்களுக்கு ஒரு vijay அடிக்கடி சொல்லக்கூடிய அந்த டைலாக் நல்ல ஒரு ஒரு வரவேற்பை பெறும்னு பார்க்கலாம். படம் முழுக்க vijay அவர்கள் வந்து இந்த திரைப்படத்துல இன்னொரு வசனம் வந்து சொல்றாங்க. அதை இன்னொருத்தர் சொல்லுவாரு vijay பார்த்து, காந்தி வேஷம் போட்டு பார்த்திருக்கேன், ஆனா காந்திய வேஷம் போட்டு இப்பதான் பாக்குறேன்னு சொல்லக்கூடியது vijay அவர்களுடைய பெயர் காந்தி என்பதை வந்து இந்த திரைப்படத்துல குறித்திருக்குன்னு சொல்லலாம். அதை வந்து வெங்கட் பிரபு எக்ஸ்போஸ் பண்ணிட்டார் அவருடைய பேருன்னு சொல்லலாம். அப்படி பார்க்கும்போது சியான் விக்ரம் வந்து மகான் திரைப்படத்துல காந்தின்ற திரைப்பட காந்தி என்ற கதாபாத்திரத்துல தான் அவர் நடிச்சிருப்பாரு. காந்தி என்ற பெயர் கொண்ட சியான் விக்ரம் அந்த திரைப்படம் முழுக்க தண்ணி அடிச்சு கொண்டு இருப்பாருன்னு பார்க்கலாம். அதே மாதிரி vijay அவர்களும் கோட் திரைப்படத்துல காந்தி என்ற பெயர் கொண்டு படம் முழுக்க தண்ணி அடித்து கொண்டு இருப்பாரா இல்ல ஒரு காட்சியை மட்டும் தண்ணி அடிப்பாரான்னு தெரியல. அந்த மங்காத்தால வரக்கூடிய அந்த வசனம் வந்து வெளியே வந்திருக்கு. இனிமே சத்தியமா குடிக்கவே கூடாதுன்னு vijay வந்து சொல்லக்கூடிய அந்த வசனம் அவர் குடிச்சிட்டு தான் பார்த்துட்டு இருந்தாருன்றத தெளிவா காட்டியிருக்குன்னு சொல்லலாம். அந்த வகையில காந்தி அவர்களை பெயரை கொண்டு vijay அவர்கள் சரக்கடித்திருக்கார் என்பது மட்டும் தெல்ல தெளிவாக இந்த கோட் திரைப்படத்துல நம்ம ட்ரைலர்லயே வந்து பார்க்கலாம். அந்த வகையில கோட் திரைப்படம் வியாபார ரீதியாக வெற்றி பெறும். இந்த ட்ரைலரும் மிக சூப்பரா சிறப்பாக அமைந்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.